சார் வணக்கம்.
வணக்கம், Santhosam.
இந்த உலக அமைதி தினத்துல வந்து பதினொன்று பதினொன்று இதுல வந்து ஒரு மிராக்கிள் மாதிரி இந்த மெஸ்மரைசம் பண்ணுது.
ம்
So how to choose?
ஆமாம், Correct correct. பதினொன்று பதினொன்று, வெரி குட். இந்த பதினொன்று பதினொன்றுமா எங்களுடைய உலக சமாதான ஆலயத்தினுடைய நிறுவனர், இந்த குண்டலினி யோகத்தினுடைய ஒரு மூல குரு, அவருக்கு பேர் ஞான வல்லல் பரஞ்சோதி மகான். ஆமாங்க, அது பிரபஞ்ச தத்துவம், பிரப இறை தத்துவம், இறை தவம், இறை ஞானம் என்ற மெஞ்ஞானம். இதை மூன்றையும் அவர் கொடுக்கறதுனால தத்துவ தவ ஞானி அப்படின்னு அவரை கூப்பிடுறோம். அப்போ இந்த பதினோரு மணி பதினோரு நிமிடம் மேலை நாட்டு வல்லரசு அவங்களுடைய முடிசூட்டு விழா அந்த கன்சாபுரத்தில் நடந்தது. அப்போ இவர் சின்ன வயசாக இருக்கிறதுனால என்ன கூட்டம்னு கேட்குறாரு. அப்போ இந்த கூட்டம் வந்து இந்த மாதிரி அரசருடைய முடிசூட்டு விழா வைபவம் அப்படின்னா இவங்களுக்கு இவ்வளோ இருக்குது, இப்போ அரசனுக்கு மேலே யார் இருக்கா அப்படின்னு கேட்ட உடனே கடவுள். அப்போ கடவுளை பார்க்க முடியுமா? முடியும் அப்படின்னு சொல்லிட்டான். அன்னைக்கு அந்த நேரம் பதினொன்று பதினொன்று அன்னைக்கு அவர் கடவுளை பார்த்தே தீரணும். அதுதான் அரசனை கடந்த கடவுளை காண வேண்டும் என்ற ஒரு ஞான உதயம் தோன்றிய நாள். அதான் பதினொன்று பதினொன்று.
It's very interesting.
ஆமாம்
அதுக்கப்புறம் வந்து இந்த டேக்லைன் சந்தோஷம், அது ரொம்ப மெஸ்மரைசம் பண்ற மாதிரி அந்த சந்தோஷம் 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 சொல்லுது.
ஆமாங்கம்மா, பாட்டுமா. ம் ஆ ஆமாம், Very good very good.
So how to choose?
இப்போ ஜென்ரலாக பாருங்கம்மா, இப்போ வந்து இப்போ உங்களுக்கே வந்து இப்போ நீங்கள் உங்களுடைய நிறுவனத்திலேயே உங்களுக்கு ஒரு ஒரு ப்ரொமோஷன் கிடைக்குதுன்னு வைங்க. சொல்கிறாங்க, உங்களுடைய மேலதிகாரி வந்து சொல்கிறாரு, உங்களுக்கு இந்த மாதிரி போஸ்டிங் கொடுத்துருக்குறோமா அப்படின்னு. என்ன சொல்லுவீங்க? நன்றி, சந்தோஷம். எடுத்தோடனே சந்தோஷம். இப்போ ஒரு குழந்தைக்கு வந்து ஒரு பிறந்த நாள்மா, ஒரு சாக்லேட்டை கொடுத்தோன்னா அது என்ன சொல்லுது? சந்தோஷம்ங்கிறது. பரீட்சையில் பாஸ் பண்ணால் சந்தோஷம், வேலை கிடைச்சா சந்தோஷம், ஊதிய உயர்வு கிடைச்சா சந்தோஷம். இப்போ வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா நம்மளை அறியாமலே அந்த வார்த்தையை பயன்படுத்துகிறோம். சும்மா சாதாரணமாக சொல்லுவாங்க. அப்புறம் எப்படி வந்தீங்க, நல்லா இருக்கீங்களா? ஆமாங்க, ரொம்ப சந்தோஷங்க, நீங்கள் நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கூட சொல்லுவாங்கம்மா. அப்போ இந்த சந்தோஷம் என்ற வார்த்தை வந்து அதுதான் இயல்பானது. இது யாரும் வந்து சொல்லி கொடுத்து அது வர்றதில்லை. அப்போ நாம் வந்து அந்த சந்தோஷம் என்ற இயல்பு நிலைக்கு போகிறதுனால தான் மீண்டும் மீண்டும் அந்த சந்தோஷத்தை தேடி போகிறோம். அதனால தான் அந்த சந்தோஷம் வந்து நம்ம வந்து சந்தோஷம் அப்படிங்கிறோம். தமிழில் அதுக்கு மகிழ்ச்சி அப்படிங்கிறோம். இப்போ இந்த தமிழ் மகிழ்ச்சிங்கிறது சொல்கிறது பல பேருக்கு வந்து இப்போ மற்ற லாங்குவேஜில் இருக்கிறவங்களுக்கு அந்த மகிழ்ச்சி அந்த அழா வந்து சரியாக வர்றதுக்கு வாய்ப்பில்லை.
அதனால தான் வந்து இதை வந்து ஒன் வேர்டு ஒன் வேர்ல்டு, ஒரு சொல் ஒரு உலகம். இப்போ பார்த்தீங்கன்னா எடுத்த உடனேயே இப்போ யார் ஃபோன் எடுத்தாலும் சரி, இப்போ நீங்கள் குழந்தை எடுத்தாலும் ஹலோ அப்படின்னு தான் சொல்லுது. இந்த ஹலோங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னு யாருக்கும் தெரியாது, இது எந்த நாட்டிலிருந்து வந்ததும் தெரியாது. ஆனால் நாம் எடுத்த உடனே பாருங்க ஹலோ ஹலோ, எந்த நாட்டில் இருந்தாலும் ஹலோன்னு தான் சொல்கிறோம். அப்போ அது ஒரு பொதுமொழியெல்லாம் ஆயிடுச்சுமா. அதே மாதிரி தான் இதை இப்போ ஐஸ்லாண்டிலிருந்து வந்தாலும் கூட அவங்களும் இந்த சந்தோஷம். அப்போ இந்த ஒரு சொல்லில் நாம் உலகத்தை ஒருங்கிணைப்போம். இப்போ மகிழ்ச்சினா அதுக்கப்புறம் மறுபடியும் வெவ்வேறு லாங்குவேஜில் வெவ்வேறு இருந்தால் ஒவ்வொருத்தரும் அதே அந்த சொல்லுலேயே எல்லாம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். அதே சமயத்தில் அதனால தான் ஒரு சொல்லில் நாம் இணைவோம். அதான் ஒன் வேர்ல்டு ஒன் வேர்ல்டு, ஒரு சொல் ஒரு உலகத்தை உருவாக்குவதற்காக தான் இந்த சந்தோஷம். அப்போ அதுக்கு இப்போ தியானத்துக்கு நிறைய மந்திரங்கள், அது மனசு என்ன ஆகணும், மனசு தான் ஒடுங்கணும். இந்த மனசு வந்து பார்க்குது, அப்போ வேலை செய்யுது, கேட்குது, வேலை செய்யுது, நுகருது. அப்போ இதெல்லாம் மனசு இருக்குது. இப்போ எங்கே தூக்கத்தில் தூக்கத்தில் மனசு இல்லையே. மனசு இருந்தால் அது கனவு. என்னப்பா வெடிய வெடிய கனவு கண்டப்பா, தூக்கமே இல்லைப்பா அப்படிங்கிறோம். அப்போ தூக்கத்தில் கண் இருக்கும் பார்க்காது, காது இருக்கும் கேட்காது, மூக்கு இருக்கும் நுகராது, வாய் இருக்கும் பேசாது, கை இருக்கும் எதையும் செய்யாது. அதுதான் தூக்கங்கிறோமா. அது ஒன்றும் தெரியல. ஆனால் எல்லாம் இருக்கிறத உணர்றது தான் தியானம். அதுதான் அது நான்காவது உணர்வு நிலை, இந்த ஃபோர்த் டைமென்ஷன். எல்லாருமே அந்த த்ரீ டைமென்ஷனில் தான் இருக்காங்க. Waking state, dream state, sleep state. இதுதான் வந்து செல்ஃப் ஸ்டேட்டு. அதனால தான் இந்த தியானம் ஒரு மனிதனை மனிதனாக்குகிறது. தியானம், இந்த சிந்தித்தல் ஒரு மனிதனை மாமனிதனாக மாற்றுகிறது.